இந்த நாட்டில் என்னை போன்று பொது வாழ்வில் நிறைய பேர் உள்ளார்கள். அவர்களின் குடும்பங்களுக்கு கிராமத்திற்கு ஒரு தலைவரோ கிராமத்திற்கு ஒரு சர்பஞ்சோ இல்லை. அவர்களுக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இன்று பல முக்கிய பதவிகளை அடைந்து நாட்டுக்கு சேவையாற்றி வருகின்றார்கள். மேலும் இதற்கு காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அளித்த அரசியல் சாசனம்தான் நம்மை போன்றவர்களுக்கும் வாய்ப்புகளை வழங்கியிருக்கின்றது. மேலும் என்னை போன்று பலர் இங்கு வந்துள்ளனர். மேலும் பாபா சாஹேப் அம்பேத்கர் வழங்கிய அரசியலமைப்பின் காரணமாக என்னை போன்றவர்களும் இங்கு வர வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் இதை ஆமோதித்து மூன்றாவது முறையாக இங்கு வருவதற்கான வாய்ப்பை அளித்துள்ளனர். மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, எங்களை பொறுத்தவரையில் அரசியலமைப்பு என்பது வெறும் கட்டுரைகளின் தொகுப்பாக நாங்கள் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்தவரை அதன் உள்ளர்த்தம் மற்றும் அதன் வார்த்தைகள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை. மேலும் நாங்கள் அதை நம்புகின்றோம். எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் எந்த ஒரு அரசாங்கத்தின் கொள்கை உருவாக்கம் மற்றும் செயல்பாடுகளில் நமது அரசியலமைப்பு ஒரு கலங்கரை விளக்கமாக செயல்படுகிறது. இது ஒரு வழிகாட்டியாக செயல்பட்டபடியே நம்மளை வழிநடத்துகின்றது. மாண்புமிகு தலைவரே, எனக்கு நினைவிருக்கிறது, நான் சொன்னேன், லோக்சபாவில் எங்கள் அரசின் சார்பில் மக்களவையில் நவம்பர் 26ஆம் தேதியை அரசியலமைப்பு தினமாக கொண்டாடுவோம் என்றோம். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, இன்று அரசியலமைப்பு சட்ட புத்தகங்களை சுமந்து கொண்டு அலைபவர்களை காணும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அதற்காக அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள் இல்லையா? அரசியலமைப்பு தினத்தை ஏன் கொண்டு வர வேண்டும் என்றார்கள். மேலும் இன்று அரசியலமைப்பு தினத்தின் மூலமாக நாட்டின் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அரசியலமைப்பை உருவாக்குவதில், அரசியலமைப்பு உணர்வுகள் அதை உருவாக்குவதில் நாட்டின் தலை சிறந்த ஆளுமைகளின் அரசியலமைப்பை உருவாக்கும் பங்களிப்புகள் சில காரணங்களால் சில விஷயங்களை விட்டுவிட்டு சில காரணங்களால் சிலவற்றை மட்டும் ஏற்றுக்கொள்வது என்ற முடிவுகள் குறிப்பிட்ட காரணங்களுக்காக நமது பள்ளி மற்றும் கல்லூரிகளில் விரிவாக விவாதிக்கப்படுகின்றன. கட்டுரை போட்டிகளும் கலந்துரையாடல்களும் நடக்கின்றன. அங்கு ஒன்றாக அமர்ந்து அரசியலமைப்பின் மீதான நம்பிக்கை மற்றும் புரிதலின் பரவலான வளர்ச்சி ஆகியவை இருக்க வேண்டும். குடிமக்களை பொறுத்தவரையில் முழுவதுமான எதிர்காலமும் அரசியல் அமைப்பின் பால் ஈர்க்கப்பட வேண்டும். இதற்காக நாங்கள் முயற்சித்து வருகின்றோம். மேலும் நாங்கள் இப்போது 75வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றோம். நாங்கள் இதை தேசிய விழாவாக பிரம்மாண்டமான முறையில் கொண்டாட முடிவு செய்து உள்ளோம். இதன் காரணமாக நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அரசியலமைப்பின் உணர்வுகள் மற்றும் அதன் நோக்கங்கள், அதாவது உணர்வுகள் மற்றும் நோக்கங்கள் முயற்சிகள் நடந்து வருகின்றது. தேசத்திற்கு உணர்த்தும் முயற்சிகள் நடந்து வருகின்றது. இந்த சபையில், இந்த உயர் சபையில் இங்கு வளர்ச்சி பார்வை பற்றிய விவாதிப்பது இயல்பான ஒரு விஷயமாக உள்ளது. இருப்பினும் கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளால் சூழப்பட்டுள்ளவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள் ஊழலை காப்பாற்றுங்கள் என்ற இயக்கத்தை தொடங்கி உள்ளார்கள். சிறிது கூட வெட்கமின்றி ஊழல் குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டவர்கள் அவர்களுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முன்பு அவர்கள் எங்களிடம் கேள்வி கேட்டார்கள், நீங்கள் ஏன் ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார்கள். ஆனால் இப்போது ஊழல் செய்பவர்கள் சிறைக்கு செல்வது பரபரப்பை ஏற்படுத்துகின்றது. ஏன் அவர்களை சிறைக்கு அனுப்புகிறீர்கள் தலைவரா? மாண்புமிகு தலைவர் அவர்களே, இங்கு நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மத்திய புலனாய்வு அமைப்புகள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன.
புலனாய்வு அமைப்புகளை இந்த அரசு தவறாக பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, இப்போது நீங்கள் கூறுங்கள், ஊழலில் ஈடுபடுகிறீர்கள் நீங்கள், மது மோசடியில் ஈடுபடுகிறீர்கள் நீங்கள், குழந்தைகளுக்கான வகுப்புகளை உருவாக்குவதில் கூட மோசடியை செய்கிறீர்கள் நீங்கள். குடிமக்களுக்கு கண்ணியமான வாழ்க்கையை வழங்குவதே எங்களுக்கு எப்போதும் முன்னுரிமையில் உள்ளது. சுதந்திரத்திற்கு பிறகு பல தசாப்தங்களாக ஒருபோதும் கேள்வி கேட்கப்படாதவர்கள் இன்று எங்களுடைய அரசாங்கம் அவர்களை கேள்வி கேட்பது மட்டுமல்லாமல் அவர்களை மதிக்கவும் செய்கின்றது. எங்கள் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளின் சிரமங்களை ஒரு மிஷன் முறையில் நாங்கள் எவ்வாறு முயற்சி செய்தோம் என்றால், மைக்ரோ லெவலில் அவர்களது பிரச்சனையை நிவர்த்தி செய்ய முயற்சி செய்தோம். மேலும் அவர்கள் கண்ணியமான முறையில் வாழ்க்கையை வாழவும், முடிந்த வரையில் கண்ணியமான முறையில் அவர்களது வாழ்க்கையை வாழவும், முடிந்தவரை மற்றவர்களை நம்பியிருக்கும் அமைப்புகளை உருவாக்க முயற்சி செய்துள்ளோம். இந்த வகையில் நாங்கள் வேலை செய்துள்ளோம். மாண்புமிகு தலைவர் அவர்களே, நம்முடைய சமுதாயத்தில் பல்வேறு வகையான காரணங்களுக்காக புறக்கணிக்கப்பட்ட வர்க்கம், மேலும் மீண்டும் மீண்டும் ஓரங்கட்டப்பட்ட திருநங்கை சமூகமானது அந்த டிரான்ஸ்ஜெண்டர்களுக்காகவே எங்களுடைய அரசில் டிரான்ஸ்ஜெண்டர் சமூகத்திற்காக புதிய வகையான சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. மேலும் மேலை நாடுகள் இதை கேட்கும் போது இந்தியா மிகவும் முற்போக்கானது என்று பெருமிதம் கொள்கின்றார்கள். இந்திய தேசம் மிகவும் பெருமையுடன் பார்க்கப்படுகின்றது. அவர்களை பிரதானமான இடத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை ஆரம்பித்துள்ளோம். நீங்கள் பார்த்திருக்கலாம், பத்ம விருதுகளில் திருநங்கைகளுக்கு வாய்ப்பளிப்பதில் நமது அரசாங்கம் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்பதை. மாண்புமிகு தலைவர் அவர்களே, எங்களது நாடோடி பழங்குடி சமூகங்கள், எங்கள் நாடோடி தோழர்கள், எங்கள் பஞ்சாரா குடும்பங்கள், நாங்கள் தனி நல வாரியத்தை உருவாக்கியுள்ளோம். இதன் மூலமாக அவர்களின் தேவைகளை நாங்கள் நிவர்த்தி செய்ய முடியும். மேலும் அவர்களும் நிலையான, பாதுகாப்பான மற்றும் ஆற்றல் நிறைந்த வாழ்க்கையை பெற முடியும். இந்த திசையில் நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். மாண்புமிகு தலைவர் அவர்களே, நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டிருக்கின்றோம் PVTG, PVTG, PVTG என்ற வார்த்தையை. நம்முடைய பழங்குடியின குழுக்களில் இது மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்து வருகிறது. சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் இவர்களை நெருக்கமாக பார்த்தவர்களுக்கு அவர்கள் வாழும் நிலை என்ன என்று தெரியும்.
யாரும் அவர்களை திரும்பி கூட பார்க்கவில்லை. நாங்கள் ஒரு சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளோம். அதாவது PM Janman Yojana திட்டத்தின் கீழ் 24,000 கோடி ரூபாய்க்கு இந்த சமூகம் சிதறி கிடக்கின்றது. குறைந்த எண்ணிக்கை கொண்டவர்கள், வாக்கு பலம் அவர்களிடம் இல்லை. வாக்கு பலம் உள்ளவர்களை கவனிப்பது மட்டுமே இந்த நாட்டின் வழக்கமாக உள்ள நிலையில் நாங்கள் சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களை பொறுப்புடன் பார்த்துக் கொள்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஓட்டு வங்கி அரசியல் செய்யாததால் அவர்களை நாங்கள் நன்றாக பார்த்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தலைவரே, நம்முடைய நாட்டில் பாரம்பரிய குடும்ப திறன்கள் என்பது இந்தியாவின் வளர்ச்சி பயணம் மற்றும் அமைப்பின் ஒரு பகுதியாகும். நம்முடைய விஸ்வகர்மா சமூகம் அவர்களிடம் பரம்பரை திறன்கள் நிறைந்துள்ள அவர்களின் தேவைகள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அது ஒருபோதும் பேசப்படவில்லை. அவர்களுக்குள் தொழில்முறையை கொண்டு வரவும் தோராயமாக 13,000 கோடி ரூபாய் திட்டம் வகுத்துள்ளோம். விஸ்வகர்மா சமுதாயத்தை நவீனப்படுத்துவதற்காக, அவர்களை தொழில்முறையில் மேம்படுத்தும் பொருட்டு. மாண்புமிகு தலைவர் அவர்களே, ஏழைகளின் பெயரில் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. ஆனால் எனது தெருவோர வியாபாரிகள் வங்கியின் கதவுகளை கூட பார்க்க துணிவில்லாதவர்கள். இதுதான் இவர்களுடைய நிலைமையாக இருந்தது. நாட்டில் முதல் முறையாக PM Svanidhi Yojana திட்டத்தின் கீழ் தெருவோர வியாபாரிகள் மீதான அக்கறை காட்டப்பட்டது என்று அவர்கள் வட்டி என்ற தீய சுழற்சியிலிருந்து வெளியே வந்துள்ளார்கள். தங்கள் கடின உழைப்பாலும் நேர்மையினாலும் வங்கிகளில் கடன் பெற்று உள்ளார்கள். வங்கியாளர்களும் கடன் வாங்கியவர்களும் தொடர்ந்து மகிழ்ச்சியில் உள்ளார்கள். மேலும் அவர்கள் நடைபாதையில் கடை போட்டிருந்தார்கள். இப்போது ஒரு சிறிய கடை அமைக்கும் நோக்கில் நகர்ந்து உள்ளார்கள். மிகச் சிறிய அளவில் கூலி வேலை செய்தவர்கள் இன்று ஓரிருவருக்கு வேலை வழங்கப்பட்டு முதலாளியாக உள்ளார்கள். மேலும் இதன் காரணமாக ஏழையோ தலித்தோ பிற்படுத்தப்பட்டவர்களோ ஆதிவாசிகளோ அல்லது பெண்களோ அவர்கள் எங்களுக்கு ஆதரவு வழங்குவதற்கு இதுவே காரணமாகும்.